ஆமாம், இங்கே என்ன தான் நடக்குது? எல்லாருமே இந்த ஹெர்பல் மெடிசின்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கிற மாதிரி தெரியுது. முதல்ல தீபக், ஆஃபீஸர் கயல், அப்புறம் ஆண்டனி, இப்போ இந்த சைமன். இவங்க எல்லாரும் இதை வச்சு என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க? ஹரிஷ் தீவிரமாக யோசித்துக் கொண்டிருக்க அப்போது திடீரென்று வாசற் கதவருகே காலடி சத்தம் கேட்டது. ஹரிஷ் கையில் இருந்த புத்தகத்தையும் மூலிகை பொடியையும் சட்டைக்குள் திணித்து வைத்தான். அதன் பிறகு அந்த பெட்டியை வேகமாக மூடியவன் அதை இருந்த இடத்திலேயே வைத்துவிட்டு பழைய இடத்திலேயே வந்து உட்கார்ந்தான். உள்ளே நுழைந்த சைமனின் பார்வை அந்த பெட்டியின் மேல் பதற்றத்துடன் படிவதை ஹரிஷ் கவனித்தான். ஆமா, இவன் கண்ணில் தெரியறது என்ன? பயமா? அப்ப நிஜமாவே இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. நான் சந்தேகப்பட்டது சரிதான். தான் சந்தேகப்பட்டது சரிதான் என்பதை கன்ஃபார்ம் செய்தான் ஹரிஷ். ஏன் சைமன், நீ பதட்டமா இருக்க? ஹரிஷ் அவனை தூண்டி துருவி கேட்டான். இல்லை, நீங்க யாருன்னு தெரியாம இன்சல்ட் பண்ணிட்டோமேன்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வேற ஒன்றும் இல்லை. சைமனும் நன்றாகவே சமாளித்தான். நீங்க அவசரமா பசிக்குதுன்னு சொன்னதால இங்க வேற எதுவும் இல்லை. இப்போதைக்கு இருக்கிற பிரெட்டை வச்சு சாண்ட்விச் தான் செய்ய முடிஞ்சது. Sorry boss. பணிவான குரலில் மன்னிப்பு கேட்டான் சைமன். பிறகு கதவு பக்கம் திரும்பிய அவன், இன்னும் என்ன பண்றீங்க, சீக்கிரமா கொண்டு வாங்க என்று சத்தம் போட அவனுடைய ஆட்கள் கையில் தட்டுடன் அவசரமாக ஓடி வந்தனர். அதன் பின்னாலேயே ஒருவன் ஒயின் பாட்டிலையும் கொண்டு வந்தான். இரண்டையும் ஹரீஷின் முன்னால் வைத்துவிட்டு அவர்கள் நகர அதிலிருந்து ஒரு சாண்ட்விச்சை எடுத்துக்கொண்டான் ஹரீஷ். பரவாயில்ல, இதுவே அதிகம். நீயும் என் கூட உட்கார்ந்து சாப்பிட என்று சைமனையும் அழைத்தான். இல்லை பாஸ், நீங்க சாப்பிடுங்க, கதவுக்கு வெளியில தான் நிற்பேன், உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கூப்பிடுங்க என்றவன் அங்கிருந்து வேகமாக வெளியேறினான். அவர்களை கடத்தி வந்தபோது இருந்ததற்கு நேர் ஆப்போசிட்டாக இப்போது அவன் நடந்து கொள்வதை ஆச்சரியத்துடன் நினைத்து பார்த்தான் ஹரிஷ். டேய் நைட் கிங், யாரா நீ? இவ்வளோ நேரம் உருமிட்டு இருந்த ரவுடி பைய இப்ப பூனை மாதிரி பம்மிட்டு இருக்கான். யோசித்தபடி வேகமாக சாப்பிட்டு முடித்தவன் அந்த ஒயின் பாட்டிலை திறந்து சட்டைக்குள் மறைத்து வைத்திருந்த மூலிகை பொடியை எடுத்து கொஞ்சமாக உள்ளே போட்டான். அதை நன்றாக குலுக்கி மூலிகை வாசம் வருகிறதா என்று பரிசோதித்தவன் அப்படி எதுவும் வராததில் திருப்தி அடைந்தான். பின்பு கதவை நோக்கி, யாராவது இருக்கீங்களா என்று சத்தமாக கூப்பிட்டான். உங்களுக்கு என்ன வேணும் பாஸ், சொல்லுங்க, நான் உடனே ரெடி பண்ணி தரேன். உள்ளே வந்த சைமன் கை கட்டி கேட்டான். நீங்கள் எல்லாருமே சின்சியராக வேலை பார்க்கறதால நான் ஒரு ரிவார்டு கொடுக்கணும்னு நினைக்கிறேன் என்ற ஹரிஷ் கையில் இருந்த அந்த ஒயின் பாட்டிலை சைமனிடம் கொடுத்தான். நீங்கள் இவ்வளோ கைண்டாக நடந்துக்குவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, சைமன் தயக்கத்துடன் சொன்னான். அப்போது நான் இங்கே வந்தது செலிப்ரேட் பண்ணுற அளவுக்கு வர்த்தான விஷயம் இல்லையா? ஹரிஷ் முகத்தை கடுமையாக வைத்து கொண்டு கேட்டான். ஐயோ, அப்படிலாம் இல்லை பாஸ், நீங்கள் எங்கள் கூட இருக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். இதோ இப்போவே போய் எல்லாருக்கும் கொடுக்குறேன் என்று பதட்டமாக பதில் சொன்ன சைமன் அந்த பாட்டிலை எடுத்துக்கொண்டு போனான். கண்டிப்பாக இதை குடித்தாங்கன்னா இவங்க எல்லாரும் நிதானத்தை இழந்துருவாங்க. அதுக்கப்புறமா நாம் கயலை காப்பாற்ற ட்ரை பண்ணலாம். நினைத்தவனுக்குள் இன்னும் நிறைய சந்தேகங்கள் இருந்தது. இந்த மோதிரத்தை நாம் ஆண்டனி கிட்டேருந்து வாங்கினோம். அவனும் ஒரு டான் தான் வெளிப்படையாகவே தெரிஞ்சது. ஆனால் ஆண்டனிக்கும் இந்த டெவில் கேங்குக்கும் என்ன சம்மந்தம்?
அந்த மோதிரத்தை வச்சு அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான்? சரி, அதெல்லாம் பின்னாடி கண்டுபிடிப்போம். இப்போதைக்கு நாம் இந்த இடத்த விட்டு வெளியே போகணும், அதுதான் ரொம்ப முக்கியம் என்று நினைத்த ஹரிஷ் கதவை திறந்து எட்டி பார்த்தான். அங்கே சைமனோ மற்ற அடியாட்களோ யாரும் இல்லை என்பதை உணர்ந்தவன் மெதுவாக அடியெடுத்து வைத்து வெளியே வந்தான். நேராக கயல் அடைத்து வைக்கப்பட்டிருந்த ரூமிற்கு சென்றான். அங்கிருந்த அடியாட்கள் அவனை மரியாதையுடன் வணங்கினார்கள். ஏன் நீங்கள் மட்டும் இங்கே இருக்கீங்க? நீங்களும் போய் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு வாங்க, நான் அவங்கள பார்த்துக்கிறேன் யதார்த்தமாக நடித்தான் ஹரிஷ். அதை உண்மை என்று நம்பிய அடியாட்கள், ரொம்ப thanks pass. அவர்கள் போன பிறகு கயல்விழி ஹரிஷை திகைப்புடன் பார்த்தாள். ஹரிஷ், என்னதான் நடக்குது இங்கே? அவங்க ஏன் உன்னை பாஸ்ன்னு கூப்பிட்றாங்க? போலீஸ் புத்தி அவன் மீதே சந்தேகப்பட வைத்தது. அதான் எனக்கும் தெரியல கயல், அவங்க என்னை வேற யாரோ ஒரு பிக் ஷாட்டு நினச்சிட்டாங்க. தோள்களை குலுக்கிய ஹரிஷ் சாதாரணமாக கூறினான். இது கண்டிப்பாக ஒரு மிஸ்டேக்காக தான் இருக்கும். உன்னை மாதிரி ஒரு லோ கிளாஸ் ஆளை அவங்க எப்படி முக்கியமான ஆளாக நினச்சாங்க? நிஜமாவே அவங்க உன்னை வேற யாரோன்னு நினச்சி குழம்பிட்டாங்க. போஸ் கேலி செய்தான். ஹரிஷ் இப்போதுதான் போஸை நன்றாக பார்த்தான். அவனுடைய கன்னங்கள் இரண்டும் வீங்கி கிடப்பது தெரிந்தது. அதோடு உதட்டோரத்தில் இருந்து கோடாக ரத்தம் வேறு வழிந்தது. வாயிலே அடித்து உடச்சி விட்டுருக்கானுங்க, அப்போ கூட உனக்கு திமிர் அடங்கலை என்று நினைத்து கொண்டான் ஹரிஷ். கயல்விழி போஸ் சொன்னதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் ஹரிஷை பார்த்தாள். அப்படின்னா நீ முதல்ல இங்கிருந்து வெளியே போய் எங்களுக்கு ஹெல்ப் பண்ண போலீஸ் ஃபோர்ஸை கூட்டிட்டு வா வேகமாக சொன்னவள் ஹரிஷ் பதட்டமே இல்லாமல் இருப்பதை ஆச்சரியத்துடன் பார்த்தாள். கயல், அதுக்குள்ளே ஏன் அவசரப்படுற? கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணு ஹரிஷ் ஒரு சிரிப்புடன் கூறினான். அவனுடைய நடவடிக்கைகளை பார்க்க கயல்விழிக்குத்தான் ஒரே குழப்பமாக இருந்தது. சில நிமிடங்களில் அங்கிருந்த இன்னொரு பெரிய அறையிலிருந்து அதிகமான இரைச்சல் கேட்டது. பின்னாடியே கண்ணாடிகளெல்லாம் உடையும் சத்தம் வேறு கேட்டது. நான் அவங்க ட்ரிங்க்ஸில் ஒரு முக்கியமான பொருளை கலந்து கொடுத்தேன். இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு அவங்களால நம்மளை எதுவுமே பண்ண முடியாது ஹரிஷ் கூற, பரவாயில்ல, நான் நினச்ச அளவுக்கு நீ யூஸ்லெஸ் இல்லை போல, இன்னும் ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, எங்கள் கட்டை அவுத்து விடு என்று போஸ் உற்சாகமாக கூறினான். ஹரிஷ் போஸை இக்னோர் செய்துவிட்டு கயலை நோக்கி நடந்தான். சேரில் வைத்து கட்டப்பட்டிருந்த அவளுடைய கைகளை அவிழ்த்து விட்டவன் அப்படியே அவள் எழுந்து நிற்கவும் உதவினான். எவ்வளோ நேரம் அந்த மருந்து வேலை செய்யும்னு எனக்கு சரியா தெரியல, அதனால் நாம் சீக்கிரமாக இங்கிருந்து கிளம்பணும் கயலிடம் சொன்னவன் அங்கிருந்த கதவை பார்த்து நடந்தான். டேய், என்னடா பண்ணுற? நான் இன்னும் கட்டோட தான் இருக்கேன், உன் கண்ணுக்கு அது தெரியலையா? போஸ் சத்தமாக கத்தினான். அப்புறம் எதுக்கும் என்னோட கயல்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியாரு என்று அந்த நேரத்திலும் அவர்களை எரிச்சல் படுத்தினான். உன் உயிரை காப்பாத்துறதுக்கு நீ தான் 10 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டியே, அதனால் அவங்க உன்னை எதுவும் பண்ணாமல் விட்டுருவாங்க, கவலைப்படாத, ஹரீஷ் கிண்டலாகச் சொன்னான். ஐயோ, நேரம் பார்த்து பழி வாங்குறானே என்று தனக்குள் புலம்பிய போஸ், என்னை அந்த அளவுக்கு முட்டாள் நினச்சியா? நீங்கள் ரெண்டு பேரும் தப்பிச்சு போயிட்டீங்கன்னா நான் கொடுக்குற 10 லட்சம் எல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. கண்டிப்பாக என்னை கொன்றுவாங்க, போஸ் பயத்துடன் சொன்னான். அப்போ நீ நிஜமாவே முட்டாள் இல்லையா? ஹரிஷ் அப்போதும் அவனை அவிழ்த்து விடுவதற்கான எந்த முயற்சியும் எடுக்காமல் வம்பிழுத்து கொண்டிருந்தான். நீ பேசுனது போதும், முதல்ல என் கட்டை அவுத்து விடு. போஸ் பொறுமை இழந்தான். ஒரு பெரு மூச்சை விட்ட கயல்விழி, ஹரிஷ் தயவு செஞ்சு அவனுக்கு ஹெல்ப் பண்ணு என்று கேட்டாள். கயல், சார் எவ்வளோ பெரிய பணக்காரன்னு தெரியுமா? அவருக்கு நம்ம ஹெல்ப்பெல்லாம் தேவையே இல்லை. அதுவும் என்ன மாதிரி ஒரு லோ கிளாஸ் ஆள் ஹெல்ப் பண்ணுறது அவருக்கு சுத்தமாக பிடிக்காது. அதுக்கு அவர் அந்த கேங்கோடையே டீல் பேசி தப்பிச்சு வந்துக்குவார். அந்த அளவுக்கு புத்திசாலி. ஹரிஷ் அவன் செய்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்து திருப்பி கொடுத்தான். நீ இவ்வளோ மோசமானவனாக இருப்பேன்னு நினைக்கல. உன்னை மட்டும் அவங்க வேற ஒரு ஆளுன்னு நினைக்கலன்னா இந்நேரம் நீ செத்திருப்ப, எரிச்சலுடன் கத்தினான் போஸ். கேட்டியா கயல், இப்போ கூட எப்படி பேசுறான்னு? அதுக்கு தான் சொன்னேன். ஹரிஷ் அலட்சியமாக நின்றான். அவன் புத்தகத்தில் படித்த விஷயம் உண்மை என்றால் அந்த மூலிகை மருந்தின் தாக்கம் இன்னும் ரொம்ப நேரத்திற்கு இருக்கும். அவன் வேண்டுமென்றேதான் அதை கயலிடம் கூட சொல்லவில்லை. அதனால்தான் அந்த ரவுடிகளை பற்றி பயமில்லாமல் போஸை கலாய்த்து கொண்டிருந்தான் ஹரிஷ். ஹரிஷ், போஸ் மோசமானவன் தான் எனக்கு தெரியும். அவன் உன்கிட்ட நடந்துகிட்ட விதத்துக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு அவன் கட்டை அவுத்து விடு, கயல் சலிப்புடன் சொன்னாள். நீ ஏன் கயல் மன்னிப்பு கேட்கிற? உண்மையிலே மன்னிப்பு கேட்க வேண்டியது அவன்தானே. ஹரிஷ் பிடிவாதமாக நின்றான். என்ன, நான் மன்னிப்பு கேட்கணுமா? அதுவும் போயும் போயும் உன்கிட்ட. கனவுல வேணா நடக்கும். போஸ் முணுமுணுத்தது ஹரிஷின் காதில் தெளிவாகவே விழுந்தது. கயல், நீ தேவையில்லாமல் அவனை நம்புறியோன்னு தோணுது. நிஜமாவே இவன் ரொம்ப மோசமானவன். கயலிடமும் போஸ் சொல்ல, ரெண்டு பேரும் உங்கள் சண்டையை கொஞ்சம் நிறுத்துறீங்களா? கயல் கோபத்தோடு கத்தினாள். அந்த சைமன் எப்படிப்பட்டவன் உனக்கு தெரியலையா போஸ்? நாங்கள் உன்னை இங்கேயே விட்டுட்டு போனால் உன்னோட கதி என்னாகும்னு யோசிச்சுப்பாரு. அதை விட ஒரு சாரி சொல்கிறது உனக்கு கஷ்டமாக இருக்குல்ல? கயலுக்கு உண்மையிலேயே போஸின் மீது எரிச்சல் வந்தது. அவள் சொன்னதை கேட்டு போஸ் திகைத்து போனான். கயல் பொய் சொல்லவில்லை என்று தெரிந்தாலும் ஹரிஷிடம் மன்னிப்பு கேட்பதற்கு அவனுடைய ஈகோ இடம் கொடுக்கவில்லை. கயல், இவன் கூடலாம் பேசுறதே வேஸ்ட். டைம் வேற ஆகுது, நாம கிளம்பலாமா? இன்னொரு பக்கம் ஹரிஷ் அவசரப்படுத்தினான். ஹரிஷ், நான் உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு என்னை இப்படி படுத்தாதீங்க. அவனை காப்பாற்றாம நானும் இங்கிருந்து வர முடியாது. கயல் பரிதாபமாக கேட்க ஹரிஷ் மலையிறங்கி வந்தான். சரி கயல், உனக்காக செய்கிறேன், கண்டிப்பாக அவனுக்காக இல்லை. ஆனால் எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு. ஹரிஷ் சொல்ல, என்ன கண்டிஷன் என்பது போல கயல் அவனை பார்த்தாள். அவன் என்கிட்ட ப்ளீஸ் பண்ணி கேட்கணும், அப்போ தான் ஹெல்ப் பண்ணுவேன். ஹரிஷ் அந்த விஷயத்தில் பிடிவாதமாக இருந்தான். அதை கேட்டு கயல் போஸை திரும்பி பார்க்க, அவன் முகத்தை திருப்பிக் கொண்டான். அதை பார்த்து புருவத்தை உயர்த்திய ஹரிஷ், நான் வந்ததிலிருந்து நீ என்னை எவ்வளோ அவமானப்படுத்தின, இப்போ கூட நான் உனக்கு ஹெல்ப் பண்ண ரெடியாக தான் இருக்கேன், ஆனால் நீ இப்பவும் இறங்கி வரமாட்டேன்னு நிற்கிற சொன்ன ஹரிஷும் கைகளை கட்டிக்கொண்டு வேடிக்கை பார்த்தான். ஹரிஷ் ப்ளீஸ், கயல் மீண்டும் கெஞ்ச ஒரு பெருமூச்சு விட்ட ஹரிஷ் போஸை நோக்கி நடந்தான். என்கிட்ட இந்த திமிர் காட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காத, அப்புறம் பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவ. அந்த அரை மென்டல் போஸ் இப்பொழுதும் அடங்காமல் வாயை விட்டான். இதுக்கு மேலேயும் நீ இவனுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்றியா கயல்? கேட்ட ஹரிஷ் போஸிடமிருந்து விலகி நடந்தான். அப்போதுதான் தான் செய்ததின் விளைவு அவனுக்கு புரிய, ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை இங்கு விட்டுட்டு போகாத, நான் சொன்னது தப்பு தான், சாரி. ஒரு வழியாக அவன் மன்னிப்பு கேட்டான். இதை முதலே கேட்கறதுக்கு என்னவா, உன்னோட பிடிவாதத்தால் இவ்வளோ நேரம் டைம் வேஸ்ட், எனர்ஜி வேஸ்ட், எல்லாமே வேஸ்ட். ஹரிஷ் சலித்து கொண்டு அவன் கட்டை கழட்டிவிட மூன்று பேரும் அங்கே இருந்து வெளியே வந்தார்கள். அவர்கள் இருந்த இடம் பேஸ்மெண்ட் என்று தெரிய சுற்றி சுற்றி வழி கண்டுபிடித்து டவுனிற்கு வர கிட்டத்தட்ட 2 மணி நேரம் தேவைப்பட்டது. அதன் பிறகு ஹரிஷ் ஏஜே கம்பெனியில் விட்டிருந்த அவனுடைய காரை எடுத்துக்கொண்டு பிளாட்டிற்கு வந்தபோது விடிய காலை ஆகியிருந்தது. சந்தனா தூங்கிக் கொண்டிருந்தாள். ஸ்டடி ரூமிற்கு சென்றவன் சைமனிடமிருந்து எடுத்து வந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பித்தான். அதில் ஹெர்பல் மெடிசன் பற்றிய நிறைய பிரிவுகள் இருந்தது. ஒரு நோயை உருவாக்குவதிலிருந்து குணப்படுத்துவது, ஹெர்பலை வெப்பனாக பயன்படுத்துவது, சமையலுக்கு பயன்படுத்துவது, சக்தியை உருவாக்க பயன்படுத்துவது என்று விதவிதமான குறிப்புகள் இருந்தது. அதை பார்த்து கொண்டே வந்த ஹரிஷன் கவனத்தை சிவப்பு கலரில் எழுதப்பட்ட வரிகள் ஈர்த்தது. இது எல்லாமே டெவில் கேங்கிற்காக உருவாக்கப்பட்ட ஹெர்பல் மேனுஃபேக்சரிங் டெக்னிக்ஸ். டெவில் கேங்கின் சுப்ரீம் லீடரை தவிர வேறு யாரேனும் அனுமதியின்றி இந்த முறைகளை பயன்படுத்த முயற்சித்தால் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்று எழுதப்பட்டிருக்க ஹரிஷ் அதிர்ச்சி அடைந்தான். அப்படின்னா சைமன் இதை டெவில் கேங்கிலிருந்து திருடிட்டு வந்து வச்சிருக்கானா? அதான் பெட்டியை பார்த்து அவனோட கண்ணில் அவ்வளோ பயம் தெரிஞ்சதா? ஹரிஷ் யோசித்தான். ஹரிஷ் விடியும் வரை அந்த புத்தகத்தை படித்து கொண்டிருந்தான். நேற்று முழுவதும் அவ்வளவு அலைச்சலுக்கு பிறகு வீடு வந்து சேர்ந்திருந்தாலும் அவனுக்கு கொஞ்சம் கூட டயர்டாகவே இல்லை. அப்போதும் ஃப்ரெஷ்ஷாகத்தான் உணர்ந்தான். சந்தனா எழுந்த சத்தம் கேட்டவுடன் வேகமாக புத்தகத்தை மூடி வைத்துவிட்டு ஹாலுக்கு வந்தான் ஹரிஷ். அவன் ஸ்டடி ரூமில் இருந்து வெளியே வருவதை பார்த்த சந்தனா, இந்த வீட்டில் இத்தனை பெட்ரூம் இருக்கும்போது நீ ஏன் ஸ்டடி ரூமில் தூங்குன என்று கேட்டாள். அது வந்து நேற்று நைட்டு நான் திரும்பி வந்த உடனே கொஞ்சம் படிக்க வேண்டியது இருந்துச்சுன்னு அங்கே போனேன், அப்படியே தூங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். முகத்தை நார்மலாக வைத்து கொண்டு சொன்னான் ஹரிஷ். அப்படியா, சரி. அப்புறம் ஹரிஷ், பாட்டி வேற ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லாருக்கூடயும் ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னாங்க. அதனால் 10:30 மணிக்குள்ளே ஏஜே கம்பெனி ஹெட் ஆஃபீஸ்க்கு போகணும். சந்தனா கூற, ஷபா மறுபடியுமா? சரி நானே உன்னை அங்கே கூட்டிகிட்டு போகிறேன். ஹரிஷ் சம்மதித்தான். காரில் போகும்போது, பேபி நேற்று நடந்த அந்த ஃபேமிலி மீட்டிங் என்னாச்சு என்று ஹரிஷ் கேட்டான். நீ அந்த ஏசிபி கயல் கூட போனதுக்கப்புறம் விஜேந்திர சிங்கை விசாரணைக்காக கூட்டிகிட்டு போகணும்னு சொன்னாங்க. அதனால் அவர் கூட நம்ம ஃபேமிலி போடுறதா இருந்த டீலிங் கேன்சல் ஆகிடுச்சு.
சந்தனா சாதாரணமாக சொன்னாள். நேற்று நடந்த பிரச்சனையில் அவளுடைய குடும்பத்தினர் யாரும் அவளுக்கு ஆதரவாக நிற்காததால் சந்தனா அவர்களை வெறுத்திருந்தாள். நேற்று டீலிங் கேன்சல் ஆயிடுச்சுன்னா இன்னைக்கு மீட்டிங் நார்மலாக இருக்காது. அப்படின்னா இதுக்கு ஏதாவது பண்ணி ஆகணுமே. யோசித்த ஹரீஷ் ஃபோனை எடுத்து ராகவிற்கு மெசேஜ் அனுப்பினான். ராகவ், நீ எங்கே இருக்க? நம்ம பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. நீ உடனே ஏஜே கம்பெனிக்கு கிளம்பி வா என்று அதில் இருந்தது.
pocket FM ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.